வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
ஒதுக்கப்பட்ட நிதியை உடனடியாக வழங்கிடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, 100 நாள் வேலைக்கான ஒதுக்கப்பட்ட நிதியை உடனடியாக வழங்கிடு. மத்திய அரசே, மாநில அரசே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. 100 நாள் வேலை திட்டத்தை பாதுகாத்திடு.
பயனற்ற உழவு பாதுகாப்பு திட்டத்தை, பயனற்ற உழவர் பாதுகாப்பு திட்டத்தை கைவிடு, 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 கைவிடு. கலைஞர் நல வாரிய திட்டத்தை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்திடு, 200 நாளாக உயர்த்திடு. 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்திடு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நிறைவேற்றி, நிறைவேற்றி. மனை பட்டா இல்லாத அனைவருக்கும் மனை பட்டா வழங்கிடு. கோவில் மனையில் குடியிருப்ப அனைவருக்கும் வழங்கிடு, வழங்கிடு. பட்டா வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். தோழர்களே, இதனை தொடர் பயனற்ற உழவு பாதுகாப்பு திட்டத்தை, பயனற்ற உழவர் பாதுகாப்பு திட்டத்தை கைவிடு, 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 கைவிடு. கலைஞர் நல வாரிய திட்டத்தை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்திடு. 200 நாளாக உயர்த்திடு. 100 நாள் வேலை சட்டத்தை 200 நாளாக உயர்த்திடு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நிறைவேற்றி, நிறைவேற்றி. மனை பட்டா இல்லாத அனைவருக்கும் மனை பட்டா வழங்கிடு. கோவில் மனையில் குடியிருப்ப அனைவருக்கும் வழங்கிடு, வழங்கிடு. பட்டா வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். தோழர்களே, இதனை தொடர்.
அக்கறையிலே முன்னெடுப்பது அல்ல. இன்று சென்னையிலே ஒரு காணொலியிலே முகநூலில் ஒரு பதிவு ஒன்று வந்தது. சில காலமாக ஒரு 2 மாதத்திற்கு முன்னதாக ஒரு பெண் கண்ணீர் மழுக ஒரு பேட்டி கொடுக்கிறது. நான் தேசிய அளவிலே தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கின்றேன். நான் பிறந்ததிலிருந்து சாலை ஓரங்களிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். அங்கே படுக்க முடியவில்லை. படிக்கிற இடங்களிலே துணிகள் ஆடைகள் ஒதுங்கிறதா என்று இரவிலே நாங்கள் கவனித்துக் கொண்டு தூங்க முடியவில்லை. கழிப்பிட வசதி இல்லை, குளிக்க முடியவில்லை என்று இந்த தேசத்திலே வளர்ந்திருக்கின்ற இந்த பாரத தேசத்திலே இவ்வளவு கேவலமான சூழ்நிலைகளிலும் இந்த பெண் கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்திருக்கிறது. அதை பற்றி யாராவது கவனத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? எடுத்துக்கொண்டதல்ல. இன்னைக்கு பல்லாயிரம் கோடி கணக்கிலே தேவையற்ற நிதிகளை ஒதுக்கி வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. அம்பானி, ஆதானி போன்ற கார்பரேட் நிறுவனத்திற்காக லட்சக்கணக்கிலே தள்ளுபடி செய்ய கொண்டிருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்களுக்காக ஒரு சட்டத்தை நிறைவேற்றி 100 நாள் வேலையை ஒன்று அமல்படுத்தியிருக்கிறார்கள். அந்த 100 நாளைக்கான நிதியை இந்த அரசு ஒதுக்க மறுக்கிறது. 100 நாள் சம்பளமும் பட்டுவாடா கிடையாது. அவர்களுக்கு வேலை பார்க்கும் இடங்களிலே அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பாம்பு கடித்தாலும் சரி, ஏதோ ஒரு இழப்பீடு, ஏதோ ஒரு சூழ்நிலைகளை ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அவர்களுக்கு இழப்பீடு கிடையாது. இது போன்று தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது. கார்பரேட்டுக்கு சாதகமான சூழ்நிலைகளை கைகோர்த்து தூக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோயில் மனையில் குடியிருப்பவர்களை அப்புறப்படுத்துவதிலே அவர் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களும் நீண்ட நாட்களாகவும் கோயில் மனையிலே குடியிருந்து வருகிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் அவர்கள் இந்த இடத்திலே 3 சென்ட் ஒதுக்கி கொடுக்க முடியாமல் அவர்களை அப்புறப்படுத்துகிறது. அப்படியும் சில இடங்களிலே வரிகளையும் தலைக்கு மிஞ்சிய வரிகளை சுமத்தி கொண்டு அவர்களை விரட்டி அடிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை இருக்கிறது. இது போன்ற நிலைகளை தமிழக அரசும் கைவிட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊராட்சிகளுக்கும் இந்த 100 நாள் வேலை சம்பந்தமாக அவர் என்ன பேசிட்டு இருக்கிற கொஞ்சம் எட்டு பேசுங்களேன்.
நம்முடைய ஆர்ப்பாட்டத்திற்கு 43 ஊராட்சிகளிலிருந்தும் இங்கே ஊராட்சி மன்றத்தினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வருகிருந்து கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த 100 நாள் வேலை என்பது ஏதோ தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கு மட்டும் சொந்தமான வேலை இல்லை. இந்த 43 ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50,000 விவசாய தொழிலாளர்களுடைய கோரிக்கை இது. 50,000 விவசாய தொழிலாளருடைய கோரிக்கை. எனவே ஊராட்சி ஒன்றியத்திலேயே நாங்கள் வாய்ப்பு இருந்தால், எங்களுக்கு அதில் பிரதிநிதித்துவம் இல்லை, இருந்தாலும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நீங்க தீர்மானமாக கூட சொல்லலாம். இந்த 100 நாள் வேலையை நீங்கள் அதை மக்களுக்கு சென்றடையக்கூடிய வகையிலே, அதை நல்ல முறையிலே செயல்படுத்தக்கூடிய வகையிலே நிதி ஆதாரங்களை பெருக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். இந்த நிதியை எப்படி பெருக்குவது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வரி கொடுக்கக்கூடிய மக்கள் தான் 294 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்கணும். ஆனால் 294 ரூபா யாருக்கும் கிடையாது. இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், இங்கே இந்த வெயிலில் நிற்கிறவங்க 294 ரூபா யாருக்கும் கிடையாது. 250 ரூபா இல்லை 240 ரூபா அல்லது 230 ரூபா 200 ரூபா, இப்படி என்ன ஏத்துறீங்களே? இது என்ன கணக்கு? இது என்ன கட்ட பஞ்சாயத்து? சட்டப்படியாக 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்திலே விவாதித்து அந்த நாடாளுமன்றத்திலே சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு வேலை பார்த்தாக்க ஒரு விவசாய தொழிலாளிக்கு எவ்வளவு சோத்துக்கு வழி இல்லாதவர்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கவர்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு, கொஞ்சம் சற்று 2 நிமிஷம் நான் அதை விளக்கி சொல்லணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருக்குன்னு கேட்டுக்கிறேன் உங்கள் அனைவரையும். எனவே அந்த மக்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே மன்மோகன் சிங்கர் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த பொழுது இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது, விவாதித்து உருவாக்கப்பட்டது. சாதாரணமாக இல்லை, 542 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து நாடாளுமன்றத்திலே நாள் கணக்கிலே பேசி இந்த சட்டத்தை உருவாக்கினார்கள். எனவே இந்த சட்டம் வந்த பொழுது ஒரு நாளைக்கு 80 ரூபா சம்பளம், இன்னைக்கு 294 ரூபா கொடுக்கணும். ஆண்கள்னா 7 மணி நேரம் வேலை பார்க்கணும், பெண்கள்னா 6 மணி நேரம் வேலை பார்க்கணும். 26 வேலைகளை நீங்க செய்யலாம். ஒரு வேலை 2 வேலை இல்லை, 26 வேலைகளை செய்யலாம். புதிய ரோடு போடலாம், புதிய குளங்களை வெட்டலாம், பழைய ரோடை செப்பனிடலாம், ஊரை அழகுபடுத்தலாம், புல்லு செதுக்கி விடலாம், ஊரை கூட்டி விடலாம், மரக்கன்றுகள் வைக்கலாம், அந்த மரக்கன்றுக்கு தண்ணி தூக்கி ஊற்றணும். அதே போல அந்த ஊர்ல மீன் குஞ்சு வளர்க்கலாம், அதற்கு எதை போடணும், அந்த மீனை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இப்படி ஊராட்சி மன்றம் வருவாயை பெருக்குவதற்கு, வருமானத்தை பெருக்குவதற்கு அவர்கள் பயன்படுத்தலாம். இதுல குறிப்பாக பெண்கள் தான் அதிகமாக பயன்படுறாங்க. இப்ப காவல்துறை நமக்கு பாதுகாத்து இன்னைக்கு காவல்துறைக்கு இவ்வளவு சம்பளம் இருக்கு, எஸ்ஐனா இவ்வளவு சம்பளம், எஸ்ஐனா ஒரு மாதத்துக்கு 85,000 ரூபா. நம்ம ஏடிஆர் தரிக்கிறாங்க, அவங்களுக்குன்னா ஒரு 60,000 ரூபா பிடித்தமெல்லாம் போக ஒரு 50,000 ரூபா கையில் கிடைக்கும். இதெல்லாம் சட்டம் இருக்கு, அதுல அவங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் குறைச்சி வாங்க மாட்டாங்க. ஆனா எங்களுக்கும் அதே சட்டம் இருக்கு.
இந்த நிற்கக்கூடிய மக்களுக்கும் அதே சட்டம் இருக்கு. ஏன் அந்த சட்டத்தை நம்ம வந்து அமல்படுத்த முடியல? 2 ஆணையர் இங்க இருக்காங்க, 2 பிடிஓ, இதுக்குன்னு தனியா ஒரு பிடிஓ இருக்காரு. ஏன் அந்த சட்டத்தை, ஒரு காவல்துறைக்கு என்ன சட்டம் இருக்கிறதோ சம்பளத்துல, வேற விஷயத்த நான் சொல்லல, சம்பளத்துல ஒரு மாதம் முடிஞ்சா அவருக்கு 30,000 ரூபாய் சம்பளம் கூட 30,000 ரூபாய் கொடுத்துடணும். 29 ரூபா கொடுத்தா கூட அவரு மனசு வேதனைப்படுவாரு. அதே போல விஓவுக்கு ஒரு கிராம நிர்வாக அலுவலர், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக அலுவலருக்கு 50,000 ரூபாய் சம்பளம்னா 50,000 ரூபாய் கொடுத்துடணும். 49,000 ரூபாய் கொடுத்தா கூட மாத கடைசியில வாங்க மாட்டாரு, மாத கடைசியிலே கொடுத்துடணும், 1ஆம் தேதி வரதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். நான் கேட்கறதெல்லாம் நாடாளுமன்றத்தில் விவாதித்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய 40 கோடி மக்களுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த சட்டத்தில் நிரம்ப உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. இந்த தாய்மார்களுக்கே தெரியாது, இந்த வெயில நிற்கக்கூடிய தாய்மார் தான் இங்க நிற்கிறாங்க. அங்க நிரம்ப சட்டம் பக்காவா அந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப விவாதித்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வேலைக்கு போய் ஒரு மணி நேரம் அங்க உட்கார்ந்துருக்கலாம், ஒரு மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கலாம். ஒரு மணி நேரம் ஓய்வு எடுக்கிற மட்டும் இல்ல, அங்க ஏதாவது ஒரு மம்பட்டி ஒட்டி பிடிச்சி, அல்ல முள்ளு குத்திடுச்சு, அல்ல ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சு. தோழர்கள் நம்ம இவங்க சொன்னாங்கல்ல, பாம்பு விபேஷ் குப்தா சொன்னார்ல, அது மாதிரி ஏதாவது விஷச்சந்துகள் கடிச்சிருச்சு என்றால் அதற்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். முதல் உதவி அந்த இடத்துல செய்யறதுக்கு மருந்து கொண்டு வச்சிருக்கணும். எங்க மருந்து இருக்க? யாரும் கொண்டு வந்து வைக்கல. உங்களுக்கு எல்லாம் மருந்து கொண்டு வந்து வைக்கணும். அது மட்டும் இல்ல, அங்க வேலை செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும். குடத்துல கொண்டு போய் தண்ணி கொடுக்கணும். 2 பேரு, 2 பெண்கள் தண்ணி கொண்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. இது சட்டத்துல இருக்கு. சட்டம், நான் சொல்வதெல்லாம் சட்டம். எனவே இல்லைன்னு யாராவது வாதிக்கணும்னா நீங்க வாங்க வாதிங்க, நாங்க பேசுறோம் உங்களோட. ஒரு 40 கோடி மக்களுக்கு இந்த சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தை நம்ம ஐயா ஏழை பங்காளன் மோடி இருக்காரு, டீக்கடை நடத்துறவரு, அவர் வந்து இந்த 10 ஆண்டு காலமாக இந்த மக்கள் அவர் கண்ணுக்கு தெரியாது, இந்த ஏழை மக்கள் கண்ணுக்கு தெரியாது. 40 கோடி மக்களுக்கு 26 கோடி மக்களுக்கு அட்டை கொடுத்தாச்சு. இந்த அட்டையை நாம் வாங்கி பார்க்கிற பொழுது அந்த அட்டையிலே விதிமுறைகள் இருக்கிறது. நான் ஒரு விவரத்தை இங்க வாங்கிறோம். நான் வாங்கின பொழுது அந்த விவரத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். தோரங்குறிச்சி பஞ்சாயத்தில் ஊராட்சியில் 851 பேருக்கு அட்டை வழங்கியிருக்காங்க. தோரங்குறிச்சி ஊராட்சியில் 851 பேருக்கு அட்டை கொடுத்திருக்காங்க. ஆனா எத்தனை பேருக்கு 100 நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கு? வெறும் 9 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 851 பேருக்கு அட்டை வாங்கியாச்சு. நம்ம என்ன சொல்றது, உதாரணம் எங்களுக்கு என்ன உதாரணம் சொல்ல தெரியல. 851 பேருக்கு அட்டை கொடுத்தாச்சு. 100 நாள் வேலையை வாங்கி பார்த்தா 9 குடும்பத்துக்கு மட்டும் 100 நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கு. பாக்கி பேருக்கு 35 நாள், 38 நாள், 40 நாள். நான் கேட்கிறேன், இதுல இன்னொரு பெரிய கொடுமை, அதுக்கும் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த வேலைக்கு வர்றவங்க காலையில 9 மணிக்கு தான் போயிட்டு இருந்தோம் தொடக்கத்துல. 9 மணிக்கு போய் அதுல இருந்து 7 மணி நேரம் வேலை செய்யறோம். வேலையை வாங்கிக்கிடுங்க, நல்லா வேலை வாங்கிக்கிடுங்க. நாங்க எங்க மக்களுக்கு சொல்றதெல்லாம் நல்லா வேலை செய்யுங்க, நல்லா வேலை செஞ்சுட்டு வாங்குற சம்பளத்துக்கு கட்டுப்படி ஆகிற அளவுக்கு வேலை செய்யுங்கன்னு சொல்றோம். ஆனால் இவங்க காலையில 9 மணிக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன முடிவு பண்ணாங்க? 6 மணிக்கே வரணும். அது என்னங்க 6 மணிக்கு வரணும்? அது என்ன எப்படிங்க 6 மணிக்கு போக முடியும்? அவங்க வீட்டுல 2 குழந்தை இருக்கும், விவசாய தொழிலாளி, வீடே தோழர் புபேஷ் சொன்ன மாதிரி ரோட்டோரத்தில் படுத்து கிடக்குறாங்க. அப்ப ரோட்டோரத்தில் படுத்து கிடக்கிற மக்கள் காலையில கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைக்கணும், கூட்டுக்கு பாத்திரம் மண்டலத்தை கழுவணும், புள்ள 1 2 இருந்துச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், குடியாட்டி அதுக்கு சோறு கொஞ்சம் அமைச்சு கொடுத்துட்டு வரணும். 9 மணிக்கு வந்தா என்ன, 6 மணிக்கே வரணும். 6 மணிக்கு வந்து போட்டோ எடுக்கணும். அப்புறம் 6 மணிக்கு போட்டோ எடுத்துவிட்டு இப்போ அது கொஞ்சம் மாற்றப்பட்டிருக்கு போராட்டம் நடத்தி 9 மணிக்கு 8 மணிக்கு எடுக்கலாம், 7 மணிக்கு எடுக்கலாம்னு எடுக்கிறாங்க. அப்புறம் எடுத்துட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்போது அதை போட்டோ எடுக்கணும். என்ன நாங்கெல்லாம் திருடர்களா? எனவே வேலை செய்கிறோம். நீ யாரை போட்டோ எடுக்கணுங்கிறத நான் பின்னால சொல்றேன். நீ யாரை போட்டோ எடுக்கணும்? மத்திய அரசு திருட்டு போய் இந்த தேசத்தில் இந்த உழைக்கிற மக்களுடைய பணத்தை 7.5 லட்சம் கோடி ரூபாய் திருட்டு விட்டு ஒருத்தன் மாப்பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்கான் டெல்லியில, விமானத்துல தனி விமானத்துல போயிட்டு இருக்கான். அவனை புடி, அவனை கேசி போடு, அவனுக்கு போட்டோ எடு, நீ திருடாடான்னு சொல்லு, பேங்க்ல வடிகட்டு, பேங்க்ல பணம் கொடுக்காரு சொல்லு. பேங்க்ல நாம சேர்த்து வச்சிருந்த பணம், நம்முடைய LIC பொது காப்பீட்டு நிறுவனம், அந்த பொது காப்பீட்டு நிறுவனத்தில் 34,000 கோடி ரூபாய். எவ்வளவு? 1 ரூபா 2 ரூபா இல்ல, 34,000 கோடி ரூபாய் நம்ம வச்சிருக்க பணத்தை, நாம் வரி கொடுக்கிற பணத்தை 34,000 கோடி ரூபாய். பரோடா வங்கியில 20,000 கோடி ரூபாய். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு பாருங்க தேரடி தெருவில், அதுல 20,000 கோடி ரூபாய் அந்த வங்கி கிளையில. இப்படி 75,000 கோடி ரூபாய் ஒரு ஆள் எடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இது பிரதமருக்கு தெரியாது, போலீஸ் அவரை பிடிக்க வேண்டியானே. 75,000 கோடி ரூபாய் பிராடு பண்ணிட்டப்பா, நீ ஜெயில தான் இருக்கணும். இந்த ஜனங்களை பார்த்து காலையில இப்ப என்னன்னா கண்ணுக்கு என்னவோ போட்டோ எடுக்கிறாங்களாம், கண் விழிகளை, அப்படித்தானம்மா? கண்விழி போட்டா, கருவிழி போட்டா எடுக்கிறாங்களா? ஏன் எடுக்கிறாங்க? என்ன ஏன் ஓடி போயிட போறாங்களா இந்த நாட்டை விட்டு? இத நீங்க வாரத்துக்கு வாரம் இன்னைக்கு சம்பளம் வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும்னு சட்டத்தில் இருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை சட்டம் இந்த 100 நாள் வேலைக்கு வாரம் முடிஞ்ச உடனே சனிக்கிழமை அன்னைக்கு 6 நாள் வேலை, சனிக்கிழமை அன்னைக்கு பணம் கொடுக்கணும். இப்போ ஒரு 6-7 வாரமா பணம் கொடுக்கலையே, யாருக்கும் ஏறலையே. 6 மாதமா யாருக்கு? 6 மாதமா? ஏன் 6 மாதம் ஏறல? ஒரு அரசு ஊழியர் 6 மாதம் ஓசில வேலை செய்யணும்னு சொல்லி என்ன கதை இருக்கு? நான் ஊராட்சி மன்ற தலைவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, இந்த ஜனங்களை எந்த கட்சியில வேணாலும் நீங்க ஓட்டு போடுங்க. நாங்க இது விவசாய தொழிலாளர் சங்கம், எங்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பணியில வேலை செய்யணும்னு பக்கிரிசாமிக்கு வேலை கொடுத்துருக்காங்க, பாலசுப்ரமணியனுக்கு வேலை கொடுத்துருக்காங்க, தனசீலிக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இந்த ஜனங்கள்ட்ட போய் வேலை செய்யணும் எங்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வழிகாட்டுது, நாங்க வேலை செய்யறோம். நீங்க எந்த கட்சியிலே இருங்க, அண்ணா திமுகவில் இருங்க, திமுகவில் இருங்க, காங்கிரஸ்ல இருங்க, பிஜேபியில இருங்க, திமுகவில் இருங்க, எதுல வேணாலும் இருங்க.
ஆனா இந்த வேலை உங்க வேலை தான் நாங்க சொல்றோம். ஒரு ஆண்டுக்கு 100 நாள் வேலை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருந்தும் கூட அந்த சட்டத்தை உதாசீனப்படுத்தக்கூடிய வகையில ஒரு ஆண்டுக்கு இந்த சட்டத்திற்கு 2,74,000 கோடி ரூபாய் கொடுக்கணும் மத்திய அரசாங்கம். எவ்வளவு? 2,74,000 கோடி ரூபாய் ஒதுக்கணும் இந்த 100 நாள் வேலைக்கு. எவ்வளவு ஒதுக்கியிருக்காரு நம்ம ஐயா? வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி 2023ஆம் ஆண்டு வெறும் 60,000 கோடி ரூபாய். அந்த 60,000 கோடி ரூபாயில 15,000 கோடி ரூபாய் முந்தி வேலை செஞ்சது கடனுக்கு போச்சு. மிச்சம் 44,000 45,000 கோடி ரூபாய். 45,000 கோடி ரூபாய் சரி, எவ்வளவு நாளைக்கு வேலை கொடுக்க முடியும் ஊராட்சி மன்ற தலைவர்கள்? எனவே தான் நாங்க கேட்கிறோம், நீங்க 2,74,000 கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு ஒதுக்கணும். எத்தனை பேருக்கு? 26 கோடி பேருக்கு 2,74,000 கோடி ரூபாய். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. 26 கோடி பேருக்கு 2,74,000 கோடி ரூபாய். அதுல இப்ப என்ன வந்திருக்குன்னா, இந்த கண்ணு போட்டா எடுக்கிறாங்க பாருங்க. கண்ணை போட்டா எடுக்கிறதுல 11.5 கோடி பேரை ரத்து பண்ண போறாங்க. இது யார் ரத்து பண்றாங்க? நம்ம ஐயா மோடி ரத்து பண்றாரு. மோடி ஏழை டீ கடையில வேலை பார்த்தாலும் வெளியில சொல்லிக்கிறாரு. ஆனா யாருக்கு வேலை செய்யறாரு? அம்பானிக்கும் அதானிக்கும். 7.5 லட்சம் கோடி ரூபாய் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையும் அவருக்கு தள்ளுபடி. யார் விட்டு பணம்? இங்க நிக்கிற பணம், நம்ம காவல்துறையோட பணம். வரி கட்டுறாங்க அவங்க. அந்த சட்டம் வாங்குறதுக்கும் பணம் கொடுக்கணும், வரி கட்டணும். நான் இந்த சட்டை போட்டுக்கிறதுக்கும் வரி கட்டணும். இந்த அம்மா இங்க நிக்கிறவங்க எல்லாம் மழைய மளிகை சாமான் வாங்குறதுக்கு, மிளகா வாங்குறதுக்கு, மல்லி வாங்குறதுக்கு கட்டுற வரியெல்லாம் சேர்த்து இந்த பணத்துல 7.5 லட்சம் கோடி ரூபாய் நாடாளுமன்றத்தில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அவருக்கு. நாங்க கேட்கறதா, நாங்க கேட்கறது 2,74,000 கோடி ரூபாய். ஒரே ஒரு குடும்பத்துக்கு நீ 7.5 லட்சம் கோடி ரூபாய் எப்படி தள்ளுபடி பண்ற? எனவே தான் நீங்க கேட்கணும். ஓட்டு கேட்க வர்றவங்க எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க கேட்கணும். எங்க கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு நீங்க தயாருன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறோம், இல்லைன்னா நாங்க ஓட்டு போட மாட்டோம். இந்த சாராயத்துக்கும் அல்ல 500 400 கொடுக்கறதுக்கும் ஓட்டு போட்டோம்னா இப்படிதான் செய்வாங்க, இப்படிதான் செய்வாங்க. சாராய கடையில சாராயம் கொடுத்து விட்டு ஏதாவது 500 400 கொடுத்து ஓட்டு நம்ம போடுற ஆளுங்க இருக்கிறோம். நாங்கள் அதை வெளிப்படையாக சொல்றோம். சாதாரண உழைக்கிற மக்கள் இருக்கக்கூடிய பலகீனத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி கொடுக்கறது, ஒரு 500 ரூபா காசை கொடுக்கறது, ஓட்டு வாங்கிட்டு போறது, அப்புறம் அம்பானிக்கு அதானிக்கு அவங்க வேலை செய்யறது, நமக்கு வேலை செய்ய மாட்டாங்க. எனவே நமக்கு வேலை செய்யற ஆளுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு பார்க்கிறோம். கண்டுபிடிக்க முடியல சில இடத்துல, சில நேரத்தில் கண்டுபிடிக்க முடியல. எனவேதான் இந்த 100 நாள் வேலையை உடனடியாக 200 நாளா மாத்தி தரணும். ஒரு ஆய்வு குழு போட்டப்பட்டுச்சு. இன்னும் விவசாயிக்கு எங்களுக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டுருக்காங்க. இந்த விவசாய தொழிலாளிக்கு விவசாயிக்கு ஒரு முடிச்சு போட்டுருக்காங்க. இங்க வந்திருக்கக்கூடிய கலியவருமா நிலம் வச்சிருக்கவர் தான், இங்க வந்திருக்க கண்ணப்பா நிலம் வச்சிருக்கவர் தான், இங்க வந்திருக்கக்கூடிய புபேஷ் குப்தா நிலம் வச்சிருக்கவர் தான். ஏன் இதை ஆதரிக்கிறாங்க? புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆதரிக்கிறாங்க. புரியாதவங்க என்ன சொல்றாங்க? முடிச்சு போட்டு விடுறாங்க, வேலை இல்லைன்னு சொல்லி. வேலை இல்லைன்னு எங்களுக்கு தெரியுமே. எல்லாமே இன்னைக்கு இயந்திரங்கள் வந்து விட்டன. நாத்து நடுறதுல இருந்து, நாத்து விடுறதுல இருந்து, உழுவுறதுல இருந்து, உரம் போடுறதுல இருந்து, கருது நடவு நடுறதுல இருந்து, கருதடிக்கிறதுல இருந்து, வைக்கப்போர் அடிக்கிறதுல வைக்கலை திரையாக கட்டுவது வரலையே இன்னைக்கு இயந்திரம் வந்து விட்டது. எனவே விவசாய வேலைகள் கிடையாது. ஆகவேதான் விவசாய வேலை இல்லை என்று சொன்னால் 100 நாள் வேலையை 200 கொடு, ஊரை அழகுபடுத்து, ஊர்ல மரக்கன்று நட சொல்லு, ஊரை சுத்தமா வச்சுக்க. இது ஊராட்சி மன்றம், உள்ளூர் அரசு. அது அந்த அரசுக்கு இந்த வேலையை கொடு. அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க இந்த வேலையை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறோம். அதே போலதான் இன்னைக்கு 100 நாள் வேலையை இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த 40 கோடி மக்களுக்கும் கொண்டு வர வேண்டும். நாடாளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை எங்களுக்கு ரொம்ப குறைவான தோழர்கள் தான், எங்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் மிக குறைவான தோழர்கள் தான். எனவே பேச முடியாது. ஒரு தடவை இது போன்ற நியாயங்களை பேசியதற்காக நாடாளுமன்றத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி பேசலாம். சட்டம் நமக்கு அவ்வளவு உரிமை வழங்கியிருக்கு. பட்டுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பேராவூர்ல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, திருவோணத்தில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இந்த ஒன்றியத்தில் 8 ஒன்றியத்தில் இந்த மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. என்னையா அந்த ஆர்ப்பாட்டம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கலாம், சட்டமன்றம் கூட போது சட்டமன்றத்தில் விவாதிக்கலாம். ஆனால் நாடாளுமன்றத்தில் விவாதித்தால் 170 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்டி பிடிச்சி வெளியில கொண்டாந்து தள்ளி விட்டாங்க, நீங்களும் வரப்படாதுன்னு சொல்லி. யாரா கருத்து கேட்டால் நான் தயவு செய்து அரசியலுக்காக உங்களை நீங்க சிந்திங்கன்னு கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு இருக்கவங்களை, இந்த மைக்கில் கேட்டுட்டு இருக்கவங்களை, நாங்க நடத்துற போராட்டம் சரியா நியாயமா நியாயம் இல்லை திருப்பியும் கேட்டு நீங்க பேசுங்க, நியாயம் இல்லைன்னா. எனவே இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலம் பட்டினியா கிடப்பாங்க? இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலம் வீடு இல்லாமல் இருப்பார்கள்? இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலமா ஆத்துக்கரை ஓரத்துல குடியிருப்பாங்க? இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலமா குளத்துக்கரை ஓரத்துல குடியிருப்பாங்க? சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் சொந்தமாக ஒரு 3 சென்ட் நிலம் இல்லை. சொந்த வீட்டிலே வாழ்ந்து சொந்த வீட்டிலே சாக வேண்டும் என்று நினைக்கிறான். எனவே அவனுக்கு சொந்தமாக 3 சென்ட் நிலம் கொடுங்க என்று நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். கொடுக்க முடியுமா? ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, விஞ்ஞானிகள் கூடி ஆய்வறிக்கை சொல்றாங்க, ஒரு ஆளுக்கு 3.5 ஏக்கர் இந்தியாவில நிலம் கொடுக்கலாம். எவ்வளவு? 3.5 ஏக்கர். 5 பேர்னா 17.5 ஏக்கர் நிலம் இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கலாம். எனவே அவன் உழுதாத்தான், அவன் நடவு நட்டாதான், அவன் பயிர் செஞ்சாதான், அவன் 4 தென்னை மரத்தை வச்சிருந்தா தான் வருமானம் பெருக முடியும், வறுமை போக்க முடியும். எனவே தான் நாங்கள் அதை சொல்றோம். கேரளாவை போல கேரளாவில் எல்லோருக்கும் குடியிருப்பு மனை சொந்தமாகிவிட்டது. இன்னைக்கு என்ன இருக்கு? ஒரு குடிசைக்குள்ளையே வெட்கமாக இருக்கிற சொல்றதுக்கு, ஒரு குடிசைக்குள்ளேயே அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க. மகனுக்கு கல்யாணம் பண்ணி மகனும் மருமகனும் அதுக்குள்ளேயே இருக்காங்க. இன்னொரு மகனுக்கு கல்யாணம் பண்ணி இன்னொரு மகனும் அதுக்குள்ளேயே இருக்காங்க. அதுக்குள்ளேயே பிள்ளை குட்டி பெத்துக்கிறாங்க. இது அரசுக்கு தெரியாதா? என்னையா கேவலமான வாழ்க்கை, மிருக வாழ்க்கையா, ஆடு மாடு வாழ்க்கையா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எனவேதான் குடியிருப்பு மனை அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதே போல கோவிலுக்கும் மனைக்கும், கோவில் மனை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே 5.5 லட்சம் ஏக்கரா நிலம் இருக்கு. 5.5 லட்சம் ஏக்கரா தமிழ்நாட்டிலே நிலம் இருக்கு. எனவே ஒரு 3 சென்ட் நிலத்தை கோவிலுக்கும் மடத்துக்கும் மசூதிக்கும் சர்ச்சுக்கும் இருக்கக்கூடிய நிலங்களிலே அவனுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும். குடியிருக்கக்கூடியவர்களுக்கு பட்டா வழங்கணும். ஒரு 3 சென்ட் பட்டா வழங்கணும். இதெல்லாம் ஆளுங்கட்சியினுடைய வேலைகள். யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியினுடைய வேலைகள். நான் உங்களுக்கு கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கலாம் என்று கருதுகிறேன். வாரியத்தை பற்றி எங்கள் தோழர்கள் கோஷமிட்டார்கள். நல வாரியம் என்பது கிட்டத்தட்ட 40 வாரியங்கள் இருக்கின்றன. 40 வாரியம், அம்மா கொஞ்சம் சத்தலாம் வருமா, 40 வாரியங்கள் இருக்கு, 1 2 இல்லை, 40 வாரியங்கள் தமிழ்நாட்டிலே செயல்பட்டு இருக்கு. கொத்தனாறு கட்டிட வேலைக்கு போறவங்களுக்கு வாரியம் இருக்கு, டீ கடையில வேலை பார்க்குறவங்களுக்கு வாரியம் இருக்கு, முடித்திருக்கிறவங்களுக்கு வாரியம் இருக்கு, சட்டை வேட்டி துவைச்சு கொடுக்குறவங்களுக்கு வாரியம் இருக்கு, டீ கடையில டீ ஆத்துறவங்களுக்கு வாரியம் இருக்கு, திரட்டப்படா தொழிலாளின்னு வாரியம் இருக்கு, சவுளி கடையில வேலை பார்க்குறவங்களுக்கு வாரியம் இருக்கு, எல்லோருக்கும் வாரியம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 1,40,00,000 பேர் இருக்காங்க விவசாய தொழிலாளி, இவங்களுக்குன்னு வாரியம் கிடையாது. எனவே தான் நாங்க என்ன இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துல தமிழ்நாட்டில் ஒரு வாரியத்தை அமைங்க. மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் 91ஆம் ஆண்டு நல வாரியத்தை அமைத்தார்கள். அந்த விவசாய தொழிலாளி நல வாரியத்துக்கு கோலப்பன் IAS அதிகாரியுடைய தலைமையில் ஒரு குழு போடப்பட்டது. அந்த குழுவிலே எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த தலைவர் தோழர் முத்தரசன் இடம்பெற்றிருந்தார். அந்த குழு நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணினார்கள். சுற்றுப்பயணம் பண்ணி அவங்களுக்கு குடியிருப்பணம் கொடுக்கணும். யார் சொல்றது? அந்த கோலப்பன் குழு IAS அதிகாரி குழு சொல்லுது. அப்பயே பரிந்துரை பண்ணிடுச்சு. கலைஞர் நலவாரியம் கொண்டு வந்தாரு. அதே போல விவசாய தொழிலாளிக்கு சட்ட சம்பளம் வந்துருச்சு. அதே போல விவசாய தொழிலாளிக்கு வாரியத்தில், அந்த வாரியத்தில் போய் முறையிடலாம், நாங்களெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். தோரங்குறிச்சியில் ஒரு விவசாய தொழிலாளி இவனை நல வாரியத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் அரசுக்கு. அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அதிகாரத்தை இந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அதை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணி அவங்க வந்து நல வாரியத்தை, விவசாய தொழிலாளி நல வாரியத்தை அமைச்சு ரத்து பண்ணிட்டு உழவர் பாதுகாப்பு திட்டமா ஒன்றும் கிடையாது. அதுல உழவர் பாதுகாப்பு திட்டம் சுரக்கான்னு ஏட்டில் எழுதி நக்கிக்கிட்டு போலாம் நாங்க. எனவே அதுல ஒண்ணுமே கிடையாது. எங்களுடைய 44 கோரிக்கைகள் உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தான் நாங்கள் சொல்றோம், நலவாரியம் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மதிப்புமிக்க ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் இந்த நடக்க போற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நலவாரியம், உங்க அப்பா கொண்டு வந்த நலவாரியத்தை, விவசாய தொழிலாளி நலவாரியத்தை நீங்கள் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்றோம். நீங்க அமைக்கணும்னு கேட்டுக்கிறோம். இல்லைன்னா நாங்க போராட்டம் பண்ணதான் வேண்டிய அவசியம் இருக்கு. நாங்க ஆதரிச்ச அரசு, நாங்க ஓட்டு போட்ட திமுக, நாங்க ஓட்டு போட்ட திமுக உரிமையோடு நாங்கள் உங்களை கேட்டுக்கிறோம். இந்த நடக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நலவாரியத்தை அமைத்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறுநில 2 ஏக்கர் 1 ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு நலவாரியத்தில் ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றன. நான் விளக்கி சொல்லிக் கொண்டே போகலாம். எனவே அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கையில எனக்கு வச்சிருக்கோம். ஒரு 3 கோரிக்கை தான் தோழர்களே. 100 நாள் வேலை எங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும், நலவாரியம் அமைக்கணும். மற்ற வாரியத்தில் இருக்க ஒரு ஆட்டுக்கு மந்திரி இருக்கு, மாட்டுக்கு மந்திரி இருக்கு, கால்நடைத்துறை மந்திரி இருக்காரு, மாட்டுக்கு மந்திரி இருக்காரு, தமிழ்நாட்டில் இருக்காரு, இந்தியாவில இருக்காரு. மனிதனுக்கு ஐயா மந்திரி இல்லை? நாங்க கேட்கிற விவசாய தொழிலாளிக்கு மந்திரி அமைக்க கொண்டு வாங்க. மனிதனுக்கு மந்திரி, மனிதன் சொல்ற மனுவை பரிசீலனை பண்ணணும்ல, மனுவை கேட்க கொடுக்குற கோரிக்கையை பரிசீலனை பண்ணணும்ல. எங்களுக்கு குடியிருப்பான இல்லைன்னு கொடுக்குற கோரிக்கை, ஒரே குடும்பத்துக்குள்ள 4 ஜோடி 5 ஜோடி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவங்களுக்கு புதிய மரக்கட்டு கொடுங்க, சட்டம் வந்திருக்கு.
பணம் வந்திருக்கு, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த வைக்க போற நாய் காத்ததுன்னு ஒரு கதை இருக்கு கிராமப்புறத்துல, நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என் தகுதிக்கு சொல்லக்கூடாது. வைக்க போற நாய் காத்தது மாதிரி அந்த பணத்தை ஏன் சேர்த்து வச்சிருக்கீங்க? எடுத்து செலவு பண்ணுங்க, போய் பாருங்க, எல்லா இடத்தையும் பாருங்க, எந்த ஊர்ல நிலம் கிடைக்குதோ வாங்கி விவசாய தொழிலாளி பட்டா கொடுங்க. அதுதானே பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு கோடிக்கணக்கான ரூபாய். அதுக்கெல்லாம் இங்க நிலமே யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்காம இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கூட்டம் தழும்பிக்கிட்டு இருக்கு. சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நிலம் தினம் பதிவு பண்றாங்களே, எப்படி பதிவு பண்றாங்க? ஆகவே கோடிக்கணக்கான ரூபாய்களை நான் முன்னாடி சொன்ன உதாரணம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. வைக்க போற நாய் பிடிச்சா அது வைக்கலையும் திங்காது, நாய் மாட்டையும் திங்க விடாது, அப்படியே தான் கிடக்கும். வைக்க போறது குறைச்சிக்கிட்டே கிடக்கும், மாடு நெருங்காது. அது மாதிரி இந்த பணம் ஏன் கோடி கோடியா இருக்கு ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸ்லையும்? அந்த பணத்தை நிலம் பார்க்க முடியல. வளமுறையில பாருங்க, வீரகுறிச்சியில போய் பாருங்க, இங்கிட்டு பண்ணாயில போய் பாருங்க, கார்வாயில பாருங்க, நிலம் இருக்கு நிறைய விற்கிறாங்க. வாங்கி அவங்க கொண்ட குடியேற்றுக்க குடியில்லாதவங்களுக்கு பட்டுக்கோட்டைக்குள்ள இந்த சாலை ஓரத்தில் கிடக்குறாங்களே, இந்த ஆத்துக்கரை முருகையா தேட்டர் ஆத்துக்கரையை போய் பாருங்க எவ்வளவு குடும்பம் கிடக்குன்னு. இதையெல்லாம் பார்க்காமல் அரசியல் மட்டும் பண்ணுவோம் என்பது சாத்தியமில்லை. அமைச்சராக இருப்போம் என்பது சாத்தியமில்லை. சட்டமன்ற உறுப்பினர் என்பது சாத்தியமில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதும் சாத்தியமில்லை. ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பது என்பது சாத்தியமில்லை. இதெல்லாம் பாருங்க, பார்த்து அரசுக்கு சிபாரிசு பண்ணுங்க. நம்ம பிறந்த பிறகு நல்ல காரியத்தை நல்ல மக்கள் ஓட்டு போட்டு நம்மளை ஜெயிக்க வச்சிருக்காங்க, நல்ல காரியத்தை செஞ்சுட்டு சாவுங்கிற எண்ணத்தோட வேலை செய்யணும். ஒருத்தர் நம்ம வாழ்ற காலத்துல நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணினோம் என்ற உணர்வோடு நீங்கள் உள்ளாட்சி அமைப்பும் சரி மற்ற அமைப்புகளும் செயல்பட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தொடர் கூட்டத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் 2 பேர் இருந்தாலும் நாங்கள் அதை அங்கே பரிந்துரை செய்ய போறோம். எனவே அதை நீங்கள் ஏற்று நிறைவேற்றுவதற்கு மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும். மோடி அரசாங்கம் ஏழைகள் அரசாங்கம்னு சொல்லி வேஷம் போடுற அரசாங்கம். ஒரு ராமர் கோயில் திறக்கிறாராம், ராமர் கோயிலை கும்பிடுறோம், கும்பிட தினம் ஒவ்வொரு வீட்லையும் ராமர் வச்சிருக்கோம், அது வேற விஷயம். இஷ்டப்பட்டவங்க அதை கும்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும். ஆகவே அந்த அடிப்படையிலே நீங்கள் ராமர் கோயிலுக்கு திறக்கிறது பசி தீராது, ராமர் கோயில் திறப்பது வீடு கட்டி தராது, ராமர் கோயில் திறப்பது சட்டப்படி அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது, ராமர் கோயில் திறப்பது 100 நாள் வேலையை குறைச்சிட்டு 17 நாளா வந்திருக்கு சில ஊர்ல, வெறும் 17 நாள். இது அதிகாரிகளுக்கு தெரியாதா? நம்முடைய ஆணையர்கள் இருக்காங்க, சாதாரண விவசாய குடும்பத்தை பிறந்தவங்க தான். வெறும் 17 நாள், 100 நாள் வேலை என்று ஆய்வு பண்ணி பார்த்தால் வெறும் 17 நாள் மட்டும் ஆண்டுக்கு, அதுவும் சம்பள பாக்கி. நான் கேட்கிற ஏதாவது இந்த நான் இங்கே உரிமையோடு நான் வேற இடத்தையும் கேட்கல, இந்த 2 ஆணையருக்கும் 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்கலாம் நீங்க விடுவீங்களா?
இந்த நாட்டில் அநியாயமும் அட்டூழியமும் செய்கின்ற அரசியல்வாதிகள் மேலடைந்திருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்களோ விவசாயிகளோ மேன்மையடையவில்லை. இந்த நாட்டினுடைய கல்வியா சுகாதாரமா மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விவசாய தொழிலாளர் குழந்தைகள் படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை படித்தவர்களுக்கு உயர்கல்வி செல்வதற்கு அந்த முறையில் ஏதாவது இந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்கிறதா? அதையெல்லாம் குழி தோண்டி பதித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விவசாய தொழிலாளர்கள் எத்தனை பேர் மனை இல்லாமல், தோழர் பக்கீர்சாமி சொன்னது போல ஒரு குடிசைக்குள் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, இதை யாரு அறியவில்லை? இதை ஓட்டு கேட்க போற போது கூட பார்க்கிறோம்ல, உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லுகிறோமே. இந்த நகரமன்ற கூட்டத்தில் அவர்களுக்காக ஏதாச்சும் ஒரு தீர்மானம் போட்டு உங்க பத்திரிகையில் வெளிவிட்டிருக்கிறீர்களா? இதெல்லாம் கேட்கத்தான் இந்த கோரிக்கையை நாங்கள் உங்கள் முன் வைக்கிறோம். ஆகவே அரசியல் என்பது மக்களுக்காக, அதிகாரி என்பது மக்களுக்காக, அமைச்சர்கள் என்பது மக்களுக்காக. நீங்கள் அரசியல் செய்கிறோம் என்று சொன்னால் தம் மக்களுக்கு சொத்து சேர்ப்பது மட்டும் அரசியல் அல்ல. இந்த நாட்டு மக்கள் பசி பட்டினி இருந்து அவர்கள் சுகமாக வாழ, அவர்கள் 3 சென்ட் நிலத்தை உரிமை பெற்று அது சொந்த வீடு என்று சொல்வதற்குத்தான் நாங்கள்லாம் அரசியல் செய்கிறோம். ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வரும்போது நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்கிறீர்கள், அந்த வாக்குறுதி மாறாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதையெல்லாம் சிந்தித்து பார்த்து மோடி அரசு நீங்கள் நல்ல விதமாக இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் போராட வேண்டும். அவர்களுக்கு சால்ரா போடுவதோ அவர்களுடைய நிதியை பெற்று தம் மக்களுக்கு சொத்து சேர்ப்பதற்கு நீங்களாம் அரசியல் பண்ணக்கூடாது. உங்களுடைய பொய்யான அரசியல், போலி அரசியல் நிலைக்காது, நீடிக்காது. அது நிலை பெற வேண்டுமானால் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் நல்லதொரு திட்டங்களை வகுக்க வேண்டும். அந்த திட்டங்கள் நிறைவேற வேண்டும். நான் எனக்கு முன்னால் பேசிய தோழர் சிபி அவர்கள் நிறையா பேசிவிட்டார்கள். அதனால நானும் அதையே தொடர்ந்து.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.